இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போகிறோம். இன்றைக்கி எங்கள் நாத்தனார் வீட்டில் வந்து கன்னி பூஜை நடக்குது. பெரிய பூஜை இன்றைக்கி. அந்த பூஜைக்கு நம்ம போகிறோம் இன்றைக்கி. வாங்க, அந்த பூஜையை நான் எப்படி பண்ணுறாங்கன்னு காட்டுறேன். பா போகலாமா? வாங்க. நானும் என் பையனும் போயின்னு இருக்கோம் இப்போது. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் காலையிலேயே மூணு மணிக்கு கோயம்பேடு போயிட்டாங்க. எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரெல்லாம் மாலை சம்திங் நிறைய வாங்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு நானும் என் பையனும் தான் போயின்னு இருக்கோம். வீடியோ நாங்கள் அங்கே போய் கண்டினியூ பண்ணுறோம், பாருங்கள். போயின்னு இருக்கோம், போயிட்டு க கண்டினியூ பண்ணுறோம். ஹாய் உறவுகளே, எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்தாச்சு. பாருங்க, ஐயப்பனை வைக்கிறதுக்கு எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து பூஜை போடும் பூஜை வரும்போது பூஜை போடும்போது காட்டுறோம் உங்களுக்கு. இங்க பாருங்க.
அந்த ஒன்று மட்டும் போதுமா? இந்தப்பா வச்சிருப்பா.
ஒரு ப்ளூ கலர் மாலை ஒரு ப்ளூ கலர் மாலை எடுத்தாடா.
ஆமா ஆமா,
ஐயப்பா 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 ஐயப்போ.
ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே சாமியை காண கிட்டும் இப்போ கிட்டும் இப்போ கிட்டும் ஐயப்ப மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே
ஐயோ அப்பா வந்துடுது. வந்துட்டு தோங்க ராசுங்க கூப்பிடு போ.
கல்லும் முள்ளும் கண்ணு வெளிச்சம்
சௌடா கௌதம் அண்ணா, கௌதம் அண்ணா போட்ட.
சாமியே ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்பா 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 வீரமணி வேந்தனே வில்லாளி வீரனே சுந்தரேச மைந்தனே ஐயப்போ ஐயப்பா ஐயப்பா சாமியே.
கௌதம் கௌதம் அண்ணா.
டேப்பு கேளு சாமி. டேப்புனா மலை என்ன தூக்கி போறதுக்கு டேப்பு கேளுன்னா டேப்பு கேளு நம்ம.
டேய், வீடியோ கட் பண்றாங்க. பாட்டு பாடணும் சொல்லிட்டு சொல்ல வை.